ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கும் வணக்கம். Welcome to S G N Talks. இன்னைக்கு Siragadikka ஆசையில் முத்து பண்ண பிரச்சனையால் இதுக்கப்புறம் முத்தும் மீனாவும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு விஜயா பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே இந்த மாதிரி இவங்க பண்ணிட்டு இருக்காங்களா? அங்கே என்ன நடக்குதுன்னா, ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் ரவியை வீட்டோட மாப்பிள்ளையை வச்சுக்கிறதுக்காக அவங்க ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. சரி வாங்க, எனக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். முத்து மீனாவை இன்னும் சாப்பிடலேன்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. மீனா நான் சாப்பிட வரல, நீங்கள் போய் சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. முத்து ஏன் வரலன்னு கேட்குறாரு. இன்னைக்கு நடந்த பிரச்சனைல எப்படி என்னால் சாப்பிட முடியும், நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாம்ல, ஏன் கை நீட்டினீங்க அப்படின்ற மாதிரி மீனா கேட்குறாங்க. முத்து வந்து என்ன மீனா நீயும் இப்படி சொல்கிற அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. மீனா அதுக்கு சொல்கிறாங்க, இப்போ என்னங்க பண்ண முடியும், இப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, இப்போ ரவியும் ஸ்ருதியும் நம்ம வீட்டுக்கு வருவாங்களாவே தெரில, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீனா பேசுகிறாங்க. அதுக்கு முத்து சொல்கிறாரு, நான் காலம்பர்லேருந்து எவ்வளோ பொறுமையாக இருந்தேன், என்ன பேசினாலும் பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்கிறியா, எப்படி என்னால் பொறுமையாக இருக்க முடியும் அப்படின்னு முத்துவும் கேட்குறாரு. இப்படியே ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக முத்து மீனாவை சாப்பிட ஹோட்டலுக்கும் கூட்டிகிட்டு போயிடுறாரு. ரவி ஸ்ருதியை வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்றாரு. ஆனால் ஸ்ருதி வந்து நான் வரமாட்டேன், கண்டிப்பாக முத்து இருக்க வீட்டுக்கு நான் வரவே மாட்டேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. அதுக்கு ரவி சொல்கிறாரு, முத்து மட்டும் தான் அந்த வீட்டில் இருக்காங்களா, வேறு யாருமே இல்லையா, உங்கள் அப்பா பண்ணது மட்டும் சரியா அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. அதுக்கு ஸ்ருதி சொல்கிறாங்க, எங்கள் அப்பா பண்ணது சரி நான் சொல்லவே இல்லை, ஆனால் வாயால் பேச வேண்டியதுதானே, எதுக்கு கை நீட்டுறாங்க, அவர் வயசுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குல்ல அப்படின்ற மாதிரி ஸ்ருதி கேட்குறாங்க. இப்படியே ரெண்டு பேத்துக்கும் வாக்குவாதம் போயிட்டே இருக்குது. ஸ்ருதி நான் வரவே மாட்டேன்னு சொல்லிடுறாங்க. ரவி நான் வெளில கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இதை பார்த்து ஸ்ருதியோட அம்மாவும் அப்பாவும் எப்படியாவது ரவி வீட்டோட மாப்பிள்ளை நிரந்தரமாக மாற்றிடணும்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அங்கே விஜயா ரொம்ப வருத்தமாக உட்காந்துருக்காங்க. ரவி வீட்டுக்கே வரமாட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த டைம் பார்த்து முத்துவும் மீனாவும் உள்ள என்ட்ரி ஆகுறாங்க. அப்போ விஜயா பயங்கரமாக கோவத்தில் இருக்காங்க. இதுக்கப்புறம் முத்துவும் மீனாவும் இந்த வீட்டில் இருக்கவே கூடாதுன்னு பேசிட்டு இருக்காங்க. அண்ணாமலை ஏன் இப்படி சொல்கிறேன்னு கேட்குறாரு. அதுக்கு விஜயா சொல்கிறாங்க, ஸ்ருதி இங்கே வரணும்னா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் இங்கே இருக்கவே கூடாது, இவங்க அப்படி இங்கே இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நான் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முத்தும் ஓகேன்னு சொல்லிடுறாரு. ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண சொல்கிறாரு. ஆனால் கண்டிப்பாக முத்து வெளில போக மாட்டாருங்க. முத்து கண்டிப்பாக அண்ணாமலையை கூப்பிடுவார். அண்ணாமலையும் ஓகேன்னு சொல்லுவார். அப்புறம் விஜய் என்ன பண்ணுவாங்க, வேண்டான்னு சொல்லுவாங்க. இதுதான் நடக்க போகுது. நம்ம நாளைக்கு பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.